வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாருக்கும் happy happy new year, God bless you all. இந்த புது வருஷத்தில் எல்லாரும் வந்து நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறணும், எல்லா கஷ்டமும் நீங்கி சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இவர் என்ன பண்ணுறாருன்னா மண்வெட்டி செய்யறதுக்கு தான் கம்பு வெட்டிகிட்ருக்கிறாரு. இது வந்து கிளிசீரியா மரம். இது தடி கம்பாக பார்த்து செலக்ட் பண்ணி வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அதை எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாம். விவசாயிங்களுக்கு வந்து மண்வெட்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு டூல், ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி. மண்வெட்டி இல்லாமல் அவங்க வேலைக்கே போக மாட்டாங்க. ஏன்னா அதை வச்சு தான் எல்லாமே செய்வாங்க. இப்போ அதுக்கு வந்து எப்படி கம்பு போடுறாங்கன்றதை பார்க்கலாம். காலையில் வேலைக்கு வரும்போதே பார்த்திங்கன்னா தோலில் அந்த மண்வெட்டியை போட்டுட்டு தான் வருவாங்க. அந்த இரும்பு மட்டும்தான் கடையில் விற்பாங்க, புடி வந்து நம்மளே தான் போட்டுக்கணும். எப்படி சீவுறாரு பாருங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். கையில் அதே நேரத்தில் குத்தவும் கூடாது பிடிச்சி வெட்டும் போது. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக சீவி செய்வாங்க. எல்லாராலையும் இது செய்ய முடியாது. இது வந்து சில பேர் தான் செய்வாங்க. இது மண்வெட்டியில் பல வகை இருக்குது. வரப்பு வெட்டுறதுக்கு, அப்புறம் புல் வெட்டுறதுக்கு அப்படின்னு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரே மண்வெட்டி எல்லாத்துக்கும் வெட்ட மாட்டாங்க. அதே மாதிரி லேடிஸ் யூஸ் பண்ணுறது தனியாக இருக்கும், ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மண்வெட்டி தனியாக இருக்கும். லேடிஸால் பெரிய மண்வெட்டி பிடிச்சி வெட்ட கஷ்டம், அதனால் சின்னதாக இருக்கும். ஜென்ஸுக்கு கொஞ்சம் தடியாக அந்த மாதிரி பெருசாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஸ்மூத்தாக சீவிட்டார். இப்போது அந்த தடி பக்கத்தை சீவாமல் அதுக்குள்ளே போட்டுட்டு கெடப்பாறை வச்சு அடிப்பாங்க. அவ்வளோதாங்க, மண்வெட்டி ரெடி. இப்படி தான் செய்வாங்க. இந்த கல் பேர் வெங்கிச்சான் கல். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா கத்தியை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு. இந்த கல்லை பாருங்கள், இப்படி பொடி பண்ணி ஒரு கட்டையில் கொட்டிட்டு கத்தி அருவா வச்சு ஷார்ப் பண்ணுவாங்க. செம்ம ஷார்ப்பாகிடும், கண்ணாடி தூள் மாதிரி கொட்டும் அதில். அதை வச்சு சாணம் பிடிப்பாங்க பாருங்கள், செம்ம ஷார்ப்பாக இருக்கும். இப்போ அதை தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. இங்கே இருக்கிற விவசாயிங்க எல்லாம் இப்படி தான் அருவா வச்சு ஷார்ப் பண்ணுவாங்க. அப்படியே பிளேடு மாதிரி வெட்டும், ஒரே அடியில் வெட்டிடலாம், அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். எப்படி செய்கிறாருன்னு பாருங்கள். இந்த கல் பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்துலலாம் கிடைக்கும் எங்கே பார்த்தாலும். அங்கே அதை எடுத்து பொடி பண்ணி இப்படி வச்சு ஷார்ப் பண்ணாங்கன்னா சூப்பராக கத்தி ஷார்ப் ஆகிடும். இதுக்காக செலவு பண்ணி கத்தி சாணாலாம் பிடிக்க மாட்டாங்க. எல்லோரும் அவங்கவுங்க கத்தியை இப்படி போகிற வழியில் ஷார்ப் பண்ணிப்பாங்க.
One shot.
எப்படி சொல்கிறாரு பார்த்தீங்களா? ஒன் ஷாட்டாக சூப்பராக வெட்டிட்டாரு நம்ம கங்காணி.
வீட்டு தோட்டம் அடுத்த ரவுண்ட் வேலை ஆரம்பிச்சிச்சு. இப்போ பாருங்கள், இந்த பாத்தியை ரெடி பண்ணுறாங்க. இதில் எது போட போகிறாங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் போட போகிறாங்க, வெங்காயம் போட போகிறாங்க, சின்ன வெங்காயம். இது வந்து பாத்தியெல்லாம் ரெடி பண்ணி இப்போ இதில் ஆட்டு உரம் போட்டிருக்கு. அந்த ஆட்டு உரத்தை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க, மண்ணோட மிக்ஸ் பண்ணுறாங்க. இதில் இப்போ கோடு கோடாக போட்டு இந்த பாத்தியை ரெடி பண்ணி இந்த உரத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வெங்காய கன்று நட்டுருவாங்க. அதில் இது வெங்காய கன்று நட்டோன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாளில் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் ரெடி ஆயிரும். ஒரு நூறு நாள் தொண்ணூறு நாளில் அது வந்து வெங்காயமும் ரெடி ஆயிரும். அது வெங்காயம் விடுறதா தான் ஒரு தொண்ணூறு தொண்ணூறு நாள் விடணும். இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன்ஸுக்கு ஒரு நாற்பது நாளில் அது ரெடி ஆயிரும். இது வந்து நல்ல காஞ்ச ஆட்டு உரம். அது ஆட்டு உரத்தை மிக்ஸ் பண்ணி தான் இந்த இதில் போட போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் தான் இந்த இங்கேருந்து இந்த இது இது வரைக்கும் தான் இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் போட போகிறாங்க. அது சின்ன ரெட் ரெட் ஆனியன்ஸ் போட போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து செடியை நட்டு விட்ருவாங்க. இந்த உரத்தை வந்து மூணு நாளுக்கு முன்னாலே கொட்டி வச்சுட்டாங்க. அதனால் ஒரு மாதிரி காஞ்சிருக்கும். இப்போ நல்லா கரெக்டாக மழையும் பெய்யுது, நடுறதுக்கு வசதியாக இருக்கும். அது ஈவனாக ஸ்ப்ரெட் அவுட் பண்ணோன்னே செடிக்கு நல்லா ஹெல்த்தியாக உரம் கிடைக்காது. இது வந்து ரெண்டு ரெண்டு இன்ச் தள்ளி கேப்பில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வச்சு அதுக்கப்புறம் ஒரு மூணு இன்ச் தள்ளி அடுத்த லைன் இப்படி வச்சுட்டு அதை அப்படியே மண்ணை மூடி விட்டுருங்க. புஷ்பா, அதை முதல் ரெண்டு வரையும் மூடி விட்டுருங்க. அப்படியே லைட்டாக அதை மூடி விட்டுருணும். அதை ஃபுல்லாக ஒழுங்க ஃபுல்லாக மறைச்சி மூடாமல் லைட்டாக நுனி தெரிகிற மாதிரி மூடி விட்டுருணும். அதை மூடி விட்டால் அது ஒரு நாற்பது நாளில் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், அதாவது நம்ம சமைக்கிறதுக்கு வெங்காய கீரை எடுப்போம்ல, அதெல்லாம் நாற்பது நாளில் எடுத்துடலாம்.
இன்றைக்கி வீடியோவில் தான் மக்களே, எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே. தொடர்ந்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.